بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر من.
தல்ஹார் அல்லாஹ் போறாங்க. தல்ஹார் அல்லாஹ் யாரு போறா? பஷாரா மக்கள் போறாங்க. மூன்று குரூப்பாவில் இருக்காங்க. பஷாராவை சேர்ந்த மக்கள் போறாங்க. அவங்க போய் இதே கோரிக்கை, நீங்க வாங்க தலைமை ஏத்துக்கிறீங்க, அலி மறுத்து விட்டாரு, நீங்க வந்தா தலைமை ஏத்து நீங்கள் கொண்டு செல்லுங்க இந்த படையை என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. அவர்களும் மறுத்து விடுகிறார்கள். அடுத்து ஜுபைர் அல்லாஹ் ஒரு குரூப் போகுது. அவங்க கூஃபா நகரத்து தலைவர்கள் அங்கே போகிறார்கள். அங்கே போய் கேட்கிறார்கள். அவர்களும் மிக மோசமாக மிக மோசமாக சொல்லி, நீங்கள் இப்படிப்பட்ட செய்திகளை செய்வது என்பது ஒட்டுமொத்த இஸ்லாத்தை சீர்குலைத்து விடும், அநியாயமாகிவிடும், குழப்பம் மிகைத்து விட்டதென்றால் எதிரிகளுக்கு கொண்டாட்டமாக மாறிவிடும், நீங்களே அதற்கு காரணிகளாக மாறிவிடாதீர்கள். அவங்களும் மறுத்துறாங்க. இந்த மறுத்த பின்பு இந்த கூட்டம் உள்ளே போக ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச உடனே இவர்கள் வந்து விட்டார்கள் என்ற செய்தி கலீஃபாக்கு கிடைச்சிருச்சு. கலீஃபாக்கு கிடைச்சிருச்சு. வந்து மதீனாவை சுற்றி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கில் இருக்காங்க, ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, மதீனாவுடைய லெவலும் வேற மாதிரி இருக்கு. அப்ப வேற வழி இல்லை. அதாவது உஸ்மானுக்கு எதிராக மக்களை திரட்டி அவருடைய எதிர்ப்பாளர்களிடமிருந்து மிக வேகமான ஆயுதமாக எது இருந்தது என்று அந்த வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்றால், சஹாபாக்களை பொறுப்பில் இருந்து அகற்றியது. உன்னதமான சஹாபாக்கள் எல்லாம் பொறுப்பிலிருந்து அகற்றப்பட்டார்கள். அபு மூசா அசரிலாம் இருக்காங்களே, உன்னதமான சஹாபாக்கள், அவர்கள்லாம் விரட்டப்பட்டு தான் மற்றவங்க கொண்டு வந்தாங்க. அவர்களை திருப்பி கொண்டு வர சொல்லி தான் புரட்சியாளர்கள் நின்றாங்க. இவர்கள் எல்லாம் அகற்றப்பட்டது. தம்முடைய உறவினர்களுக்கும் சொந்தக்காரர்களையும் ஆளுநர் பொறுப்பில் அமர்த்தினார்கள். மக்கள் இவ்விஷயத்தில் அதிருப்தி அடைந்தார்கள். எது அதிருப்தி என்றால், சொந்தக்காரர்களை மற்றதெல்லாம் வேற, நீங்க அந்த சொத்தை அபகரிச்சிட்டாரு நிலத்தை, அதெல்லாம் வந்து மக்கள் எடுத்துக்கொள்ளவே இல்லை. ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹு தயால குணம் தெரியும் எல்லாருக்கும். ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு வீக்னஸ் எங்க இருக்குது? எங்க இருக்குன்னா இரக்க சிந்தனை. இரக்க சிந்தனை. இதா இருந்தாலும் இறக்கப்படுவாங்க, இதாக இருந்தாலும் இறங்கி வந்து விடுவாங்க இல்லையா? அது ஃபுல்லா அவர்களிடம் செல்கிறார். அப்போ கூடிவிட்டார்கள் என்ற நிலைமையில அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போய் பேச்சுவார்த்தை நீங்க நடத்துங்க, ஏன்னா வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் அலி ரலியல்லாஹு தஆலா கட்டுப்படுவாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா மீது அபிர்தமான அன்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு குரூப் தான் இங்க வந்திருக்குது, அந்த குரூப் தான் இங்க வந்து நிக்கிறாங்க, தயவு செய்து நீங்க அவங்கள்ட்ட போய் சொன்னீங்கன்னா இதுக்கு ஒரு தீர்வு வந்துடும். எல்லா சஹாபாக்களும் சேர்ந்து சொல்றாங்க, நீங்க போங்க அவர்கிட்ட போய் ஆலோசனை நடத்துங்க அப்படிங்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா ஆலோசனை நடத்துங்க அப்படிங்கிறப்போ அதே நேரத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா வந்து மக்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நிலைமை மோசமா போகுது, நீங்க போய் உஸ்மான்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா நீங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க, நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தீங்கன்னா இதுக்கு ஒரு தீர்வு வரும் அப்படிங்கிறாங்க. மக்களும் வந்து உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு நிப்பதை விரும்பல. அப்ப சொல்றப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க கிட்ட அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களே போறாங்க, கிளம்பி போறாங்க. அதுல வந்து சொல்லக்கூடிய மெயின் வார்த்தையே என்னன்னா, நீங்கள் சில முடிவுகளை தவறா எடுத்திருக்கீங்க, தவறா எடுத்திருக்கீங்க, அந்த முடிவுகளை மாற்றுங்கள் என்று சொல்றாங்க. அதே போல உமருடைய சொல்றாங்க, அவனை சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்றாங்க, நான் வந்து தப்பா ஒன்றும் பதவி வழங்கலையே, ஏற்கனவே உமர் ரலியல்லாஹு தஆலா யாருக்கெல்லாம் பதவி வழங்கி இருந்தாரோ அவருக்கு தானே நான் பதவி வழங்கி இருக்கிறேன், உமர் ரலியல்லாஹு தஆலா என் சொந்தக்காரர்களாம் நியமிச்சிருக்கிறார்ல, அப்படி நியமிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேர்ல நான் எங்க தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய தோழர் பணியை தானே நானும் செய்திருக்கிறேன் என்று சொல்றப்போ அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு அவர்கள் சொந்தக்காரங்க இல்லையே, உமர் ரலியல்லாஹு தஆலா நியமிக்கப்படுறப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா யார் நியமிக்கப்பட்டாரோ அவரு உமர் ரலியல்லாஹுக்கு சொந்தக்காரங்க இல்லையே, நீங்க இப்ப ஆட்சியாளர், நீங்க ஆட்சியாளராக இருக்கின்ற நீங்க நியமித்ததுதான் பிரச்சனைக்குரியது என்று அதை சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சியை அமைத்த பின்பு ஆட்சேபனைக்குரிய ஏதாவது தகவல் வந்திருக்கா? உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சியில வச்சாங்களே அவங்கள பத்தி ஏதாவது தப்பான தகவல் வந்துச்சா? ஆனால் இப்போது மக்கள் மத்தியிலிருந்து தவறான தகவல் வருகிறது. நீங்கள் யாரையெல்லாம் நியமித்திருக்கிறீர்களோ அத்தனை பேரிடமிருந்து தவறான தகவல் வருகிறது. ஆனால் தாங்கள் தங்களுடைய சொந்தக்காரர்களுடன் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள், அதுதான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இந்த வர்ணனை, இந்த சம்பாசனை, அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா காலத்தை முடிவடைகின்ற போது இருந்து பார்த்து அதை உணர்ந்து எழுதிய அந்த நபித்தோழர்கள் அல்லாத தாபீன்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தாபீன்கள் மூலியமாக நேரடியாக பெறப்பட்ட தகவல், என்னுடைய சொந்த கருத்தோ அல்லது இந்த புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தக ஆசிரியருடைய கருத்தோ அல்ல, நேரடியாக எங்கிருந்து பெறப்பட்டிருக்கிறது என்பதற்கெல்லாம் ஆதாரங்கள் அத்தனையும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆதார நூல்கள் அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதையெல்லாம் படிக்கிறப்ப நான் நினைக்கிறேன், நான் இனிமே இன்ஷா அல்லாஹ் போய் நேரடியா போய் அரபு கத்துக்கணும் போல அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு எனக்கு. அரபுனா மொழியாற்றலோடு கத்துக்கொள்ளணும். எப்படி இங்கிலீஷை கத்துக்கிற மாதிரி இங்கிலீஷை ஸ்போக்கன் ஸ்பீக்கன் அப்படின்னு சொல்லி கத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அரபையும் கத்துக்கொள்ளணும் போல இருக்கு. ஆலிவுக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அப்படியா? சரியா, வந்து போய் கத்துக்கிறணும். கத்துக்கிற அளவுக்கு அந்த அப்படி மாதிரி ஏன்னா இந்த ஆதாரங்கள் அத்தனை மூல நூல்ல போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அந்த மாதிரி ஒரு ஆசை வருகிறது. அந்த அளவுக்கு அவ்வளவு சேகரித்திருக்காங்க. சாதாரணமாலாம் சும்மா தூக்கி போட்டோம் வச்சோங்கிற மாதிரிலாம் யாரும் பண்ணல. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 நூல்கள், 6 நூல்ல இருந்து என்னால் முடிந்த அளவுக்கு தொகுத்து கொண்டு வர்றேன். முடிந்த அளவுக்கு என்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திருக்கிறேன். அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அவர்கள் உங்கள் உறவினர்கள் தாமே. உஸ்மான் ரலியல்லாஹு பதில் பாருங்க. ஆமா தப்பு தான் அப்படின்னு சொல்லல. என்ன சொல்றாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுக்கு உறவுனா அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு உறவு தானே. ரெண்டு பேரும் ஒரு கோத்திரத்துல அந்த பக்கம் பனு ஹாசிம் இவங்க தானே, அவங்கள உள்ள இவங்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்கல்ல, உங்களுக்கு சொந்தக்காரர் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி சொன்னாங்க, எனக்கு சொந்தக்காரர் தான் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, சொந்தக்காரங்க தான். ஆனால் அவர்களை விட சிறந்த நபித்தோழர்கள் இருக்கிறார்களே, அவர்களை ஏன் நீங்கள் விட்டு விட்டீர்கள்? அவங்களை விட சிறந்த நபித்தோழர்கள் இருக்கிறாங்களே, உங்க கண்ணு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, அவங்களை ஏன் விட்டீங்க அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அதே மாதிரி முஆவியாவை பொறுத்த மாத்திரத்திலே உமருடைய காலத்தில் இல்லையா, உமர் ரலியல்லாஹு தஆலா தான் நியமித்தார் அப்படின்னு சொல்லுகின்ற போது அடிக்கிறாங்க பாருங்க. அலி ரலியல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு தஆலா தான் நியமித்தார். ஆனால் அந்த முஆவியா அவர்கள், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமருடைய கட்டுப்பாடுக்கு கீழ் இருந்தார்கள். இப்போது உஸ்மான் அவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, உங்களை விட உங்களுக்கு மேலிருந்து உங்களை கட்டுப்படுத்தக்கூடியவராக முஆவியா ரலியல்லாஹு தஆலா இருந்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு பெரிய ஒரு சாட்டை அடியை கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. ஏகனாகிய அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தான்களிலிருந்து பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுடைய நல்லூர் நமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை எடுத்து சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் பல சகாபாக்களுடைய வரலாற்றிலே குறிப்பாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு பல படிப்பினைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் படிப்பினைக்காகவே இதை ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மிக அற்புதமான ஒரு சஹாபி, அற்புதமான நபித்தோழர், அள்ளி அள்ளி கொடுத்தவர், இளகிய மனது உடையவர், இரக்க சிந்தனையாளர், தவறுகளை மன்னிக்கக்கூடிய பக்குவம் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு நல்லடியார் அல்லாஹ்வுடைய ரசூலால் சொர்க்கத்துக்கு வசிய செய்யப்பட்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையிலே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டம் என்பது சாதாரணமானதாக படவில்லை. ஒட்டுமொத்த மக்கள் புரட்சியாக மாற்றப்பட்டு விடுகிறது. ஏதோ ஒரு நபர் இந்த புரட்சியை ஏற்படுத்தினார், ஒருவர் தூண்டினார் என்று பார்த்தால் அந்த ஒருவருக்கு பின்னால் ஒரு பெருங்கூட்டம், அந்த குழுக்கு பின்னால் பிரம்மாண்டமான மக்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யமே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கை நீட்டி குறை செல்ல ஆரம்பித்து விட்டார்களோ
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaran bus stop near Velachery, Chennai 42. Phone number 04422431446.
9003222295.
என்று எண்ண தோன்றுகின்ற அளவுக்கு குழப்பம் மிகைத்தது, குழப்பம் மிகைத்தது. நேற்று நாம் முடிக்கின்ற போது பார்த்தோம், குழப்பத்தினுடைய உச்சகட்டமாக புரட்சிக்காரர்கள் அத்தனை பேரும் மிக தெளிவாக அந்த மதினமா நகரை முற்றுகையிட்டு விட்டார்கள். கலகக்காரர்கள் மதினமா நகரம் முழுக்க சூழ்ந்திருக்கிறார்கள் என்ற நிலை வருகின்ற போது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் ஒட்டுமொத்த மக்களும் கேட்கிறார்கள், இந்த நிலையை முறியடிக்க வேண்டுமென்றால், குழப்பம் மேலோங்காமல் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் தான் இதில் தலையிட வேண்டும் என்று கேட்கின்ற போது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சென்றார்கள். செல்கின்ற போது அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையிலே சம்பாஷணை நடந்தது என்றெல்லாம் நாம் பார்த்தோம். அதிலே அந்த பார்க்கக்கூடியதிலே மிக முக்கியமானது, நீங்கள் முக்கியமான பொறுப்புகளில் எல்லாம் உங்களுடைய சொந்தக்காரர்களை, உங்களுடைய உறவினர்களை நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். இதுதான் கலகக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களை தூண்டுவதற்கு காரணமாக இருக்கிறது என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொல்கின்ற போது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அத்தனை பேரையும் நான் வைப்பதற்கு முன்பே உமர் அவர்கள் வைத்திருந்தார்களே, முஆவியா அவர்களை உமர் அவர்கள் தானே வைத்திருந்தார்கள், அப்படி என்றால் நான் செய்வது தவறா என்று கேட்கின்ற போது மிக தெளிவாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், முஆவியா அவர்களை உமர் ரலியல்லாஹு தஆலா நியமித்தார்கள் என்பது உண்மை. ஆனால் முஆவியா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு உறவினர் அல்ல, உங்களுக்கு தான் உறவினர். அடுத்ததாக சொல்கிறார்கள், முஆவியா அவர்கள் எந்த அளவுக்கு பயந்தார்கள் என்றால், எந்த அளவுக்கு அவர்களுடைய அச்சம் மேலோங்கி இருந்தது என்றால், நாம் அப்படியே இந்த வார்த்தையை இப்படி யூஸ் பண்றாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உமரை பார்த்து முஆவியா எந்த அளவுக்கு பயந்தார் என்றால், உமருடைய அடிமை கூட, உமருடைய பணியாளா இருக்கிறாரு அவர், பப்பா பர்பா என்று சொல்லக்கூடிய அவர் கூட உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு இப்படி பயந்திருக்க மாட்டார். அப்படி முஆவியா அவர்கள் பயந்தார்கள். ஆனால் இப்போது அதே முஆவியா அவர்கள் உங்களுக்கு மேல் இருந்து கொண்டு அவர் உத்தரவிடுகிறார். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆட்சி அதிகாரம் உங்களுடைய கட்டுப்பாடுக்கு கீழ் இல்லை, உங்கள் உறவினர்கள் என்பதால் அவர்கள் மிகைத்து விடுகிறார்கள், மேலேறி வந்து விடுகிறார்கள். இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக அவர்கள் சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு ஆர்டர் போடுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு தெரியாம அவர் ஒரு ஆர்டர் போடுறார். உங்களுடைய கவனத்திற்கு வராமலே அவர் ஒரு ஆர்டர் போடுறார். அந்த ஆர்டரை போட்டுவிட்டு என்ன சொல்கிறார்? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தான் போட சொன்னாருங்கிறார். எப்படி சொல்றாரு? நான் போடல, உஸ்மான் ரலியல்லாஹு போட சொல்லி போட்டேன், ஆனா அது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுக்கே தெரியாது. இதுதான் நிலைமை. அப்போ ஒரு ஆட்சியாளர் என்பவர் முழு தன்னுடைய கட்டுப்பாட்டிலே ஆட்சியை வைத்திருக்க வேண்டும். அப்படி ஆட்சி கட்டுப்பாட்டில் இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்றால், நீங்கள் உறவினர்கள் விஷயத்தில் நீங்க சாந்தமா நடந்துக்கிறீங்க, மென்மையா நடந்துக்கிறீங்க, கடுமை பாராட்டுவது இல்லை. அந்த கடுமை பாராட்டுவது இல்லை என்ற ஒரே காரணத்தினாலேயே அவர்கள் தெளிவாக அரசாங்கத்தை தங்கள் போக்குக்கு தோதாக அல்லது தங்கள் நோக்கத்துக்கு தோதாக மாற்றிக்கொள்கிறார்கள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. ஆனால் ஒரு தப்பு நிகழ்ந்து விட்டது என்பது உங்களுக்கு தெரிந்த பின்பு நடவடிக்கை எடுக்கவும் நீங்க தயங்குறீங்க, நடவடிக்கை எடுக்கவும் நீங்க தயங்குறீங்க. நான் சொல்வது அத்தனையும் வரலாற்று நூல்களில் பதிவு செய்யப்பட்டதை, அதுவும் வரலாற்று நூல்களுடைய மூல நூல்களாக இருக்கின்ற மூல நூல்களில் பதிவு செய்யப்பட்டதைத்தான் உங்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறேன். என்னுடைய சுய சிந்தனையோ என்னுடைய சுய கருத்தோ என் நோக்கமோ இதில் கலக்கப்படவில்லை. மீண்டும் அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். ஏனென்றால் அல்லாஹுடைய ரசூல் அவர்களால் சொர்க்கத்துக்கு வசியம் செய்யப்பட்டவர்கள். அவங்கள குறை சொல்றதுக்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆனால் இங்கே நடக்கின்றது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் நடந்த அந்த சம்பாஷணை, அந்த சம்பாஷணையை தான் இங்கே குறிப்பிடுகிறேன். நீங்கள் வந்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய, நீங்கள் வந்து அவர்களிடம் மென்மையாக நடப்பதனுடைய காரணமாகத்தான் அத்தனை குழப்பங்களும் மிகைக்கிறது என்று சொல்றாங்க. சொல்லிட்டு இதுல நீங்க சரியா இருந்தீங்கன்னா பிரச்சனை வராதுங்கிறாங்க. சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா குழப்பம் தீர்வதாக இல்லை, மிகைக்குது. அப்போ உடனே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க? அலி ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வர்றாங்க. கலீஃபா யாருடைய வீட்டுக்கு வர்றாங்க? அலி ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வர்றாங்க. வந்து அலி ரலியல்லாஹு தஆலா வீட்டுல உட்கார்ந்து இரண்டு பேருக்கு இடையில சம்பாஷணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க? அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கும் தனக்கு உள்ள உறவை ஒரு உறவு சொல்லி காட்டுறாங்க. என்ன உறவு தெரியலையா? என்ன உறவு? என்ன உறவு? என்ன உறவு? சகல. ரெண்டு பேரும் சகல இல்லையா? இவங்க வந்து ருக்கையாவையும் உம்மு குல்தையும் முடிச்சவங்க, அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா முடிச்சவங்க. ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்க்கு மருமகன், ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹி மருமகள். இந்த உறவை சொல்லி காமித்து அதுக்கு பின்னாடி தன்னுடைய உரையை வந்து நான் தொடர்றாங்க. தொடர்றப்ப என்ன சொல்றாங்க? நீங்கள் முயற்சி பண்ணினால் மட்டும்தான் இது நடக்கும். ஏனென்றால் உங்கள் மீது அந்த புரட்சிக்காரர்கள் அளப்பரிய அன்பு வைத்திருக்கிறார். நீங்க சொன்னா அவங்க கட்டுப்படுவாங்க, உங்களுக்கு அந்த திறமை இருக்கிறது, நீங்க தயவு செய்து நீங்கள் அதை பயன்படுத்துங்க என்று சொல்றாங்க. ஆனால் இதுல அலி ரலியல்லாஹு தஆலா என்ன கேட்கிறாங்க? ஆனா அலி ரலியல்லாஹு தஆலாவை பொறுத்த மாத்திரத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த வரலாற்றை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு என்னடான்னா ஒரு எதையும் வந்து ஒரு தீர்க்கமாக அலசி ஆராய்ந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றோ, வேகமாக வாளை உருவிவிட்டு உமர் அல்லாஹ் தஆலா மாதிரி களத்துல வந்து நிக்கிறதோ அப்படிலாம் இல்லை. எதை எடுத்தாலும் இதற்கு பின்னணி என்ன, இதனுடைய செயல்பாடுகள் என்ன, இது எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது, யார் இதில் இருக்கிறார், எப்படிப்பட்டவர்களெல்லாம் இவர்களை சூழ்ந்திருக்கிறார்கள், இதெல்லாம் ஆராயாம எந்த வேலையும் முன்னிறுத்த மாட்டாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதர். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து என்னட்ட இன்றைக்கு உதவி கேட்கிறீங்களே, இன்றைக்கு உதவி கேட்கிறீங்களே, முதல்ல கேட்டீங்களா? நாங்கள் எத்தனை ஆலோசனை சொன்னோம் கேட்டீங்களா? உறவினர்களை பக்கத்துல வைக்காதீங்கன்னு சொன்னோமே கேட்டீங்களா? நீங்க கேட்கலையே, அதையெல்லாம் மறுத்தீர்களே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சுட்டி காட்டி விட்டு சொல்றாங்க, நீங்கள் யாரையெல்லாம் பக்கத்தில் வைத்திருக்கீங்க தெரியுமா? நீங்கள் மர்வான் சொல்வதை, மர்வான் இப்னு ஹக்கம் சொல்வதை நீங்கள் கேட்டீர்கள், அவர் சொல்றதை நீங்க கேட்டீங்க. அதே போல ஸைத் இப்னு ஆஸ் அவர்கள் சொன்னதை கேட்டீர்கள், அதே போல அப்துல்லா இப்னு ஆமீர் அவர்கள் சொன்னதை கேட்டீர்கள், முஆவியா சொன்னதை கேட்கிறீங்க. ஆனால் மூத்த சஹாபிகள் யாராவது சொன்னதை கேட்டீங்களா? இவர்கள் யாரும் அல்லாஹ்வுடைய ரசூலோடு இருந்தவர்கள் அல்ல, யாரும் இல்ல. முஆவியா ரலியல்லாஹு தஆலா கூட அல்லாஹ்வுடைய ரசூலோடு நெருக்கமாலாம் இல்ல, இருந்தாங்க, ஆனா நெருக்கமா இல்ல, இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fatima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்தம் புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது.
யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி.
ரபானினா யுனானி.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
இவங்க யார் தெரியுது இல்லையா? முஆவியா ரலியல்லாஹு தஆலா யார் தெரியுதா? ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாவுடைய அண்ணன், சாரி உம்மு ஹபீபா அவர்களுடைய அண்ணன். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா யார் தெரியுதா? அபு சுபியானுடைய மகளார். அப்ப முஆவியா யார்? சரியா? இவர்கள் எல்லாம் பின்னாடி தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அப்பா இவர்கள் சொல்கிறதை எல்லாம் நீங்க கேட்கிறீங்க. மர்வான் உங்ககிட்ட பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு ஆட்சி அதிகாரத்தை அவர் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. உங்க ஆட்சி மாதிரி அவர் காட்டுறாரு, உங்க ஆட்சி மாதிரி மக்கள் மத்தியில காட்டுறாரு. உங்க ஆட்சி நடக்கல இங்க. நேரடியா நேரடியா அப்படி நேரடியாக சொல்றாங்க. இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனைன்னு நாங்க சுட்டி காட்டுறோமே, ஒவ்வொரு தடவையும் சுட்டி காட்டுறோமே, நீங்க கேட்க மாட்டேன்ட்டீங்களே. இப்பவும் சொல்லுங்க, அவர்களுடைய பேச்சை கேட்க மாட்டேன், உங்கள் சுற்றத்தார் உறவினர்களுடைய பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லுங்க. அந்த வாக்குறுதி எனக்கு தாங்கிறாங்க, இந்த வாக்குறுதி எனக்கு தாங்குகிறாங்க. சரி, நீங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்கள் சொல்வதையெல்லாம் நான் இப்போது கேட்கிறேன், இனி நான் என்னுடைய உறவினர்களின் சொல்லை கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாரு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இது ஏன் பக்கத்துல இந்த வாக்குறுதி சொன்னா சரியில்லை. இந்த வாக்குறுதி எங்க சொல்லணும் தெரியுமா? மக்களை கூட்டுங்க, அவங்க முன்னாடி சொல்லுவோம். ஏன்னா மக்கள் மத்தியில தான் இதுதான் பரவி நிக்குது. இதை நீங்கள் மக்கள் மத்தியில் சொல்லிவிட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக மக்கள் மத்தியில் நம்ம குழப்பத்தை களைஞ்சிடலாம், குழப்பம் இல்லாமல் ஆக்கிடலாம். நீ வாங்க, மக்கள் மத்தியில வாங்க, மக்கள் மத்தியில் இதை எடுத்து சொல்லுங்க, நான் எப்படிப்பட்டவர் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை மக்கள் மத்தியில சொல்லுங்க. அப்போ இந்த புரட்சிக்காரர்கள் வைக்கின்ற கருத்து வலுவிழந்து விடும், அதை வலுவிழக்க செய்து கொள்ளலாம். எப்படிப்பட்ட பார்வை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். தனக்கு அடிபணியணும் அல்லது தாங்கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டாரு ஆய் அப்படிங்கிறது இல்ல. புரட்சிக்காரர்கள் வந்து கூப்பிடுறாங்க, நீங்க தலைமை ஏத்துக்கிறீங்க, சமயம் நல்லா இருக்கு, அற்புதமான நேரம், தலைமை ஏத்துக்கிட்டா உடனடியாக எல்லோரும் அக்செப்ட் பண்ணிடுவாங்க அலி ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா அலி ரலியல்லாஹு தஆலா மேல பிரத்யேகமான பாசம் எல்லோருக்கும் இருந்தது, அத்தனை பேருக்கு இருந்துச்சு. அதனால அவ்வளவு பேர் ஏத்துக்கிடுவாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதையும் மறுத்தார்கள்.
இப்ப இந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வேற மாதிரி பயன்படுத்தல வாங்க, மக்கள் மத்தியில நீங்க இதை எடுத்து சொன்னீங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்கா கலகக்காரர்கள் அவங்களுடைய கருத்துல இருந்து வலுவிழந்து போயிருவாங்க, நம்ம அவங்கள ஒண்ணும் இல்லாம ஓச்சி போடலாம் வாங்க அப்படிங்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மக்களை கூட்டி மஸ்ஜித் நபவியிலை கூட்டி அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் புகழ்ந்து விட்டு அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொன்னார்கள். பின்பு நான் தவறு செய்திருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். நான் தப்பு செஞ்சிருந்தேன்னா நான் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன், கேட்டுக்கொள்கிறேன். உங்களில் மிகச்சிறந்த தொலைநோக்கு கொண்டவர்கள் எனக்கு அறிவுரை வழங்குங்கள். இதுல யாரெல்லாம் சிறந்தவங்க இருப்பீங்க இல்லையா, அவங்க எனக்கு அறிவுரை வழங்குங்க. நான் தப்பு செஞ்சா மன்னிச்சிருங்க, அல்லாஹ்ட்ட நான் பாவ மன்னிப்பு தேடுறேன் நேரடியா மக்கள் மத்தியில கேட்கிறார். நீங்கள் வழங்குங்கள், எனக்கு அறிவுரை வழங்குவது மாத்திரம் இல்லை, அல்லாஹ் மீது ஆணையாக சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக அடிமை ஒருவனுக்கு கூட, அடிமையாக இருக்கின்ற ஒரு நபருக்கு கூட நான் செவித்தாழ்த்த அவருடைய ஆலோசனையை கூட கேட்க தயாராக இருக்கிறேன். இந்த அளவுக்கு வர்றாங்க. ஒரு அடிமை வந்து ஆலோசனை சொன்னா கூட அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், அந்த ஆலோசனை நான் ஏத்துக்கிருவேன், அது சரியாக இருந்தால் என்று அவங்க சொல்றாங்க. உங்களை விருப்பம் எதுவோ அதன்படி நான் நடப்பதற்கு சித்தமாக இருக்கிறேன். இனி எப்போதும் மர்வான் சொல்வதையோ, இப்படியே சொல்றாங்க, மர்வான் சொல்வதையோ என் உறவினர்கள் சொல்வதையோ கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று அப்படியே ரொம்ப உருக்கமா சொல்றாங்க. கண்ணீர் வந்து அப்படியே ஓடுது. இயல்பாவே பலகீனமான மனுஷன், இயல்பாவே இறக்கி சிந்தனை உள்ள மனுஷன், நல்ல மனுஷன் இல்லையா, அப்படியே ஓடுது, அழுது ஓடுது. மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்த மக்களுக்கும் கண்ணில் தண்ணி ஓடுது. அவங்களும் இந்த அளவுக்கு கேட்கிறாரு, இந்த அளவுக்கு சொல்றாரு. ஒரு நீண்ட உரையில சுருக்கமா நான் சொல்றேன். இந்த அளவுக்கு சொல்றாருன்னா அவங்களும் சேர்ந்து அழுகிறாங்க, அவங்களும் சேர்ந்து அழுகிறாங்க. அழுத உடனே அலி ரலியல்லாஹு தஆலா உடனே புரட்சிக்காரர்கிட்ட வர்றாங்க, உடனே புரட்சிக்காரங்கள்ட்ட வர்றாங்க. எப்பா நீங்க வச்ச குற்றச்சாட்டு என்ன? உறவினர்கள் கிட்ட அவர் வந்து ரொம்ப தன்மையா நடந்து கொள்கிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, அதுதானே நீங்க வச்ச குற்றச்சாட்டு. களையப்பட்டு விட்டது, களையப்பட்டு விட்டது. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் எது பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி உங்கள் மீது கலகக்காரர்கள் சொல்லி உங்கள் மீது நடவடிக்கை எதுவும் இருக்குமா? அதுவும் இருக்காது, ரத்து செய்யப்படுது. ரெண்டு பக்கம், அதுவும் இல்லை இதுவும் இல்லை. அதனால நீங்கள் திரும்பி சென்று விடுங்கள் என்று சொல்றப்போ திருப்தி அடைஞ்ச நிலைமையில கலகக்காரர்கள் என்ன ஆயிடுறாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்களே, அந்த வாக்குறுதி அலி ரலியல்லாஹு தஆலா தர்றாங்க. அவங்க கிட்ட இவங்க யார அலி ரலியல்லாஹு தஆலா சந்திக்கிறாங்கன்னா எகிப்திய மக்கள் தான் இவங்களும் வந்து சந்திச்சாங்க. அந்த மக்களை சந்தித்து இந்த வாக்குறுதியை கொடுக்குறாங்க. இது அங்க 3 கூடாரங்களுக்கு பாஸ் பண்ணப்படுது. அப்ப எல்லோரும் திரும்பி செல்றாங்க, திரும்பி போயிடுறாங்க. இந்த அளவுக்கு ஆயிடுதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் குழப்பம் நீங்கிருச்சுன்னு மதீனாவுல ஒரு சின்ன சந்தோஷம் நிலவுகிறது.
ஒரு பெரிய பெரிய புயல் வரும்னு எதிர்பார்த்து அந்த புயல் வந்து வேற பக்கம் கரையை கடந்துச்சுட்டு வைங்க, சந்தோஷம் வரும் இல்லையா? சென்னையை பொறுத்த மட்டும் புயல் வந்தா தான் சந்தோஷம், அப்பதானே மழை பெய்யுது. புயல் எங்கேயாவது மையம் கொண்டா தான் சென்னையில மழை பெய்யுது. அதனால அந்த புயல் வந்து இல்லை தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த நிலைமைக்கு வந்து மதீனத்து மக்கள் தள்ளப்படுகிறார்கள். அந்த நிலைமை வருகிறது. ஆனா அது ரொம்ப நீடிக்கல, ஒரு 2 நாள் கூட நீடிக்கல. திருப்பி என்னடான்னா எகிப்துக்கு போன படை திரும்புது. எகிப்துக்கு போன படை திரும்பி வர்றாங்க. இப்படி ஒரு படை வருதுன்னு தெரிஞ்ச உடனே மிக வேகமாக அலி ரலியல்லாஹு தஆலா போறாங்க. என்ன இப்பதானே சொல்லி வாக்குறுதி சொல்லி அனுப்பிச்சோம், அதுக்குள்ள இவங்க எதுக்கு என்ன இது போய் நிறுத்துறாங்க. ஏன் எதுக்கு திரும்பி வந்தீங்க, ஏன் திரும்பி வந்தீங்க? வந்த ஆட்கள் எப்படி இருக்கிறாங்க, மிக கோபமாக எங்களை நீங்க போ சொல்லிட்டு, எங்களை திரும்பி போ சொல்லிட்டு எங்களுக்கு முன்ன ஒரு தூதுவனை இங்க இருந்து அனுப்புறீங்க அந்த கவர்னர்களுக்கு, இது நியாயமா? எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, வாக்குறுதி கொடுத்துட்டு இங்க இருந்து தூதர்கள் அனுப்புறீங்க, அந்த தூதர்கள் கடிதம் கொண்டு சென்ற தூதர்கள்ட்ட இருந்து நாங்க கடிதத்தை புடுங்கிட்டோம், கடிதத்தை வாங்கிட்டோம். கடிதமா யார் கொடுத்தா, இப்படி கொடுத்தாங்க? அது கேட்கிறாங்க. கடிதத்துல பாத்தீங்கன்னா அரசு முத்திரை, அரசு முத்திரையோட உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, 1983 நினைக்கிறேன், எம்ஜிஆர் ஒரு அறிக்கை விட்டார். என் லெட்டர் பேர்ல ஏதாவது வந்துச்சுன்னா நம்பாதீங்க, என் லெட்டர் பேரை தவறுதலாக என்னுடைய அலுவலகத்திலிருந்து யாரோ பயன்படுத்துகிறார்கள் பத்திரிகையெல்லாம் அறிக்கை விட்டார். 83 அறிக்கை விட்டார். அந்த மாதிரி இங்கே கலிஃபாவுடைய லெட்டர் பேடு அப்படித்தானே அர்த்தம், கலிஃபாவுடைய ராஜமுத்திரை, அந்த முத்திரை வைக்கப்பட்ட அந்த சீல் பண்ணப்பட்ட அந்த கடிதம் ஒரு தூதர்ட்ட கொடுத்து அனுப்பப்படுது. அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு? இந்த குழப்பக்காரர்கள், இந்த கலகக்காரர்கள் வருகிறார்கள், அவர்கள் அங்கேயே அவர்கள் கதையை முடித்துவிடும்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد.